முதியவர்கள் நிலை என்ன? பெண் மக்களுடைய நிலை என்ன? இளம் குழந்தைகள் நிலை என்ன? இப்படி கூடுகிற இடத்தில் நாம் போய் எதற்காக நிற்க வேண்டும்? வேண்டுமானால் தொலைக்காட்சியில் பார்த்துவிட்டு போகலாம் என்று இருந்திருந்தால் இந்த அசம்பாவிதங்களுக்கு வாய்ப்பே கிடையாது. எனவே என்னை பொறுத்தவரையில் முதல் குற்றவாளிகள் இந்த தமிழகத்தில் உள்ள மக்கள் தான். இந்தியாவிலேயே இவ்வளவு மோசமான சினிமா மோகம் மண்டி கிடக்கக்கூடிய மக்கள் இந்த தமிழ்நாட்டிலே தான் அதிகமாக இருக்கிறார்கள். புரிகிறதா? ஆந்திராவிலும் இது போன்று இருக்கிறார்கள். ஆந்திராவிலும் இது போன்ற ஒரு மோகத்தில் மாயையில் மூழ்கி கிடப்பவர்கள் இருப்பதனாலே தானே புஷ்பா ரெண்டு என்ற ஒன்று திரையரங்கத்தில் வருகிற பொழுது முப்பத்தி ஐந்து வயது இளம் பெண் அந்த நெரிசலில் சிக்கி செத்து கிடக்கிறார். அல்லு அர்ஜுனா என்கிற ஆணழகனை பார்ப்பதற்காக.